ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷ சக்கரத்தின் 9ஆம் இடம், குரு பகவானின் மூலத்திரிகோண ஆட்சி வீடு. மூலம், பூராடம், உத்திராடம் 1 பாதம் ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கிய ராசி மண்டலம். புண்ணியவான்களின் வீடு, தர்மவான்களின் வீடு, காலபுருஷ சக்கரத்தின் 9ஆம் இடம். தனுசு ராசிக்கு வந்து நல்லா இருக்குதுங்க. ராசிக்கு வந்து சுக்கிர புத பார்வை இருக்குது. உங்கள் ராசியில் தான் பௌர்ணமி. நேற்று பௌர்ணமி முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி பௌர்ணமி கொஞ்சம் தொடர்ச்சி இருந்தது காலையில். ஓகே, இதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். கடந்த வீடியோவிலேயே இதை மென்ஷன் பண்ணியிருந்தேன். பௌர்ணமியோட யோகம் வந்து உங்கள் ராசியில் மையப்படுத்தி தான் நடந்தது. இன்னும் அடுத்து வருகின்ற ஒரு 10 நாளைக்கு 30ஆம் தேதி வரைக்கும் நல்லா தான் இருக்குது. சரியா? சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போகிற வரைக்கும் நல்லா தான் இருக்கும். சூரியகந்திரத்துக்கு போகிற வரைக்கும் நல்லா தான் இருக்கும். நான் முந்தி டெய்லி பலன் போட்டுட்டு இருந்தேன். இந்த குரு பலம், கோடீஸ்வர யோகம் அதெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து கொஞ்சம் வேலைப்பளு, ஷெடியூல் கொஞ்சம் அதிகம், அதனால் அதை போட முடியல. அதனால் தனுசு ராசி நேயர்கள் தவறாக எடுத்துக்காதீங்க. எப்படி வாரம் ஒரு 2 வீடியோ போடுறதேன் குறைஞ்சது தனுசு ராசிக்கு. அதில் அப்பப்போ அப்டேட் பண்ணிடுவேன். உங்களுக்கு ஒரு 10 நாளில் உங்கள் 10 நாள் கணக்குக்கு ராசிக்கு எப்படி இருக்குது, கோச்சாரத்தில் எப்படி இருக்குது, அதை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்திடுவேன். எப்படி இருந்தாலும் உங்களை சுற்றி தான் நான் வருவேன். போதி ஜோதிடம் உங்களுக்கு ஒரு அகல் விளக்காக இருக்கும், வழிகாட்டியாக இருக்கும், வழி துணைவனாக இருக்கும், ஒரு கைடாக இருக்கும். சரி நேயர்களே, இப்போ வந்து ராசிக்கு பார்த்தோம்னா சந்திரன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அடுத்த வேண்டிய காலகட்டத்துக்கு சுக்கிரனும் புதனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க. சூரியனும் சுபத்துவமாக தான் இருக்கிறாரு. செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. அது கொஞ்சம் தான் காம்ப்ளிகேஷன். சனி பார்வைக்கு வந்துட்டார். அவர் பெயர்ச்சியாகி சனி பார்வைக்கு வந்துட்டார். இப்போ சனி பார்வையில் தான் இருக்கிறாரு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. கொஞ்சம் கோவப்படாதீங்க. பிள்ளைகள் என்ன செஞ்சாலுமே அனுசரித்து போங்க. உடம்பு இருந்த சகோதர விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நான் சொல்கிற பலன்கள்லாம் அட் பர்சன்ட் தான். சரியா? அப்புறம் நாளாக நாளாக சரியாக போயிடும். 7ஆம் தேதிக்கு மேலே நிலவரம் மாறிடும். ஏன்னா செவ்வாய் பெயர்ச்சியாக போயிடுவார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போய் அளப்பெரிய யோகத்தை கொடுப்பார். குருமங்கள யோகத்தில் மிகச்சிறப்பாக இருக்கும். 7ஆம் தேதி வரைக்கும், ஜூலை 7 வரைக்கும் நான் சொல்கிற விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. சொத்து பத்து விஷயத்தில் கவனமாக இருங்க. பூர்வ புண்ணிய என்னது பூர்வீக சொத்து விஷயத்தில் கவனமாக இருங்க. தகப்பன் வழி உறவு முறைகிட்ட கவனமாக இருங்க. பங்காளிகள், அப்பா கூட பிறந்த அண்ணன் தம்பி உறவு முறைகிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுபோக வந்து கொஞ்சம் நீங்களும் கோவப்படாதீங்க, அனுசரித்து போங்க. விரயம் இருக்க தான் செய்யும். சரியாக விரயம் இருக்கும், செலவுகள் இருக்கும். அவசரப்பட்டு டக்குன்னு யோசனை பண்ணாமல் செலவு பண்ணாதீங்க. ஏன்னா அந்த கிரகம் அப்படி தான் செய்யும். செவ்வாய் கொஞ்சம் பதட்டப்பட வைப்பார், டென்ஷன் ஆகி உங்களை செலவில் இழுத்து விடுவார். செலவு பண்ணும்போது கொஞ்சம் நின்று நினைச்சு செலவு பண்ணுங்கள். ராசிக்கு வேறு சூரியனுடைய சம்பந்தம் இருக்குது. சூரியன் சம்பந்தப்படுறதுனால கொஞ்சம் எமோஷனாக இருப்பீங்க. அதுவும் ஜூலை 16 வரைக்கும் இருக்குது. ஸோ நல்லா சொல்கிறது இருந்தால் ஜூலை 16 வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் சுக்கிர புதன் பார்க்குறது வந்து ஒரு வகைக்கு நல்லதான். ராசியை பார்க்குறதுனால ஓரளவு கூல்டவுனாக இருப்பீங்க. இருந்த போதிலும் செவ்வாயும் சூரியனும் இப்போதைக்கு சரியில்லை. செவ்வாய் வந்து சூரிய சனி பார்வையில் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறாரு. சூரியன் ராசியை பார்க்குறாரு, அவர் கொஞ்சம் டிஸ்டர்ப் படுத்துவார். ஸோ இந்த அமைப்பில் கொஞ்சம் நீங்கள் எமோஷன் ஆவீங்க. யதார்த்த நிலையிலேருந்து கொஞ்சம் மீறி வருவீங்க.
அதிலேருந்து கொஞ்சம் மனசை அடக்கிக்கோங்க, சரியா? சரி நேயர்களே, மற்றபடி கிரகங்கள்லாம் பார்த்தோம்னா சனி பகவான் தான் மெயின். அவர் தான் வந்து கிரகத்திலே வந்து சூப்பர் ஸ்டார். அவர் தான் நிறைய கிரேஸ். அவர் வந்து வக்கரம் அடைகிறாரு. 29ஆம் தேதி வக்கரம் அடைகிறாரு. ஜூன் 29ஆம் தேதி. ஜூன் 29ஆம் தேதி அவர் வந்து ஆணி 15 ஜூன் 29 சனிக்கிழமை வக்கரம் அடைகிறாரு. வக்கரம் அடைஞ்சு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறவர் 2ஆம் இடத்தை நோக்கி வராரு. ஆனால் 2ஆம் இடத்துக்கு வரல. இது வந்து வக்கர நிலை தான். நட்சத்திரத்தில் சஞ்சாரமாகி பின்னோக்கி வராரு. வக்கர பெயர்ச்சி இல்லை. நிறைய பேர் வக்கர பெயர்ச்சின்னு சொல்கிறாங்க. பெயர்ச்சிங்கிறது வந்து ராசி டு ராசி தாண்டினா தான் வக்கர பெயர்ச்சி. இது வந்து வக்கர நிலை தான். ஆனால் வக்கரம்னு போட்டால் நிறைய நேர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய நேரில் வந்து அதை வந்து எலிமினேட் பண்ணிடுறாங்க, பார்க்க மாட்டேங்கிறாங்க. வக்கர பெயர்ச்சியும் போட்டால் பார்க்குறாங்க, ஏதோ பெயர்ச்சி ஆகுது போலுக்கோ அப்படின்னு பார்க்குறாங்க. மக்களோட மனநிலை அப்படி இருக்குது. நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் எல்லோரும் அப்படி பழகிட்டாங்க. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி அப்படின்னு பெயர்ச்சி பெயர்ச்சின்னு ஒரு வார்த்தையை மனசில் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. அதனால நானும் வக்கர பெயர்ச்சினே போடுறேன். சரியா? ஊரோடு ஒத்து போகிறதா நல்லது. நானும் போடுறேன். ஆனால் வந்து அது பெயர்ச்சின்னு இல்லை. சரி, ஓகே. சனி பகவான் வந்து நான் சொன்ன மாதிரி தான் 29/6/2024 ஆணி 15 சனிக்கிழமை வக்கரமாய் பின்னோக்கி வராரு. அவர் வந்து பூரட்டாதி 2ஆம் பாதத்தில் வக்கரமாகி அப்படி பின்னோக்கி வராரு. சதய 4ஆம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. கிட்டத்தட்ட 20 டிகிரி பின்னோக்கி வராரு. அவர் வந்து வக்கரம் அடைகிறது வந்து என்னன்னு சொல்லிடுறேன். வக்கரம்ங்கிறது வந்து சூரியனால் ஏற்பட நிகழ்வு. எல்லா கிரகங்களும் வக்கரம் அடையும், ராகு கேதுகளை தவிர. சந்திரனுக்கு வந்து வக்கரம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து 2.25 நாளுக்கு ஒரு தடவை மாறி போய்கிட்டே இருப்பார். அவருக்கு வந்து வக்கரம்லாம் கிடையாது. அவர் வக்கரம் அடைகிறது தான் பௌர்ணமின்னு சொல்லுவோம். பௌர்ணமி ஒட்டி தான் அவர் வக்கரம் அடைவார். அதுபோல் அஸ்தம் அடைகிறது அமாவாசை. அது சூரியன் சந்திரனுக்கு அந்த அதெல்லாம் கிடையாது. அஸ்தமன தோஷமும் கிடையாது, வக்கரமும் கிடையாது. மற்ற கிரகங்கள்லாம் வக்கரம் அடையும் ராகு கேதுகளை தவிர. அதில் சனி பகவானுக்கும் குருவுக்கும் தான் பீரியட் அதிகமாக இருக்கும். ஏன்னா லாங்காக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வருடக்கோள்கள். சனி பகவான் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை பெயர்ச்சி ஆவார். குரு ஒரு வருடத்துக்கு ஒரு தடவை பெயர்ச்சி ஆகிறதுனால சூரியன்கிட்ட இருந்து இவங்க வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. சூரியனுக்கு 9ஆம் இடத்துக்கு சனி வரும்போது வக்கரம் அடைவார். சூரியனுக்கு 5ஆம் இடத்துக்கு வரும்போது வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். இப்போ சூரியன் வந்து மிதுனத்தில் இருக்கிறாரு, சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறாரு. சூரியனுக்கு சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. இந்நேரம் வக்கரம் அடைகிறாரு. சூரியனுக்கு சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு வரும்போது வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். அந்நேரம் சூரியன் வந்து துலாம் ராசிக்கு வந்துடுவார். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வந்துடுவார். இதுதான் வக்கரம். ஓகே, ஏன்னா வக்கரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம்ல. சூரியனால் ஒரு கிரகம் வந்து சற்று பின்னோக்கி போகிற மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும், ஒரு தோற்றம் தான். வக்கரம்ங்கிறது வந்து கிரகங்கள் பின்னோக்கி போகிற மாதிரி ஒரு தோற்றம் தான். நம்ம பைபாஸில் போகும்போது பஸ்ஸு போகிறோம் பார்த்துக்கிங்களா. பஸ்ஸில் நம்ம ரெண்டு போகும்போது பேரலாக ஒரு பஸ் வருது. ரெண்டு பஸ்ஸும் இணையான வேகத்தில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பஸ்ஸுடைய வேகம் அதிகமாக போகும்போது நமக்கு பக்கவாட்டில் இருக்கிற பஸ்ஸு வந்து பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். சரியா? பின்னோக்கி போகிற மாதிரி ஒரு தோற்றம் நமக்கு தெரியும். ஆனால் அந்த பஸ்ஸு வந்து அதே ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கோம். ஆனால் நம்மளுடைய பஸ் வந்து முன்னோக்கி போகும். சூரியனுடைய தாக்கம் முன்னோக்கி இருக்கும்போது மற்ற கிரகங்கள் வந்து கொஞ்சம் பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். அந்த பின்னோக்கி போகிற அந்த நிகழ்வு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வக்ரம். இப்போ சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் இடையில நடக்கிற அந்த நிகழ்வு தான் வக்ரம். சரியா? சூரியன் ஒரு பஸ்ஸுனா சனி பகவான் ஒரு பஸ்ஸு. சூரியன் என்ற பஸ்ஸு கொஞ்சம் வேகமாக முன்னோக்கி போகும்போது சனி பகவான் என்ற பஸ்ஸு வந்து இயல்பான வேகத்தில் தான் போகும். இவர் வேகமாக போகிறதுனால பக்கத்தில் இருக்கிற பஸ்ஸு வந்து பின்னோக்கி போகிற மாதிரி நமக்கு தெரியும். இதை ப்ராக்டிக்கலாக நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். பைபாஸ் ரோட்டில் பஸ்ஸில் போகிறவங்களுக்கு நல்லா ஃபீல் பண்ணுவாங்க. இதே அப்சர்வேஷன் தான் அந்த வக்ரம். சரியா? புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். மற்றபடி எந்த கிரகமும் பின்னோக்கிலாம் போக போகிறது கிடையாது. எல்லாமே நிலைத்த இடத்துல அதுக்குண்டான இயல்பான வேகத்தோடு தான் போகுது. ஆனால் இருந்தாலும் சில கிரகங்களுடைய தாக்கத்தின் காரணமாக அவை பின்னோக்கி போகிறதாக ஒரு நிகழ்வு நடக்கிறது. சரியா? ஒரு தோற்றம். சரி, ரைட் நேயர்களே, வக்ரத்தை பற்றி சொல்லியாச்சு. இப்போ இதனால் என்ன சார் பலன்கள் அப்படின்னு கேட்குறாங்க எல்லாரும். அதுதான் முக்கியம். இதெல்லாம் ரைட்டுயா, பீடிகை போட்டதெல்லாம் ரைட்டு, சப்ஜெக்ட்டுக்கு வாங்க. என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு வந்து இந்த வக்ரத்தால் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. தீமைன்னு வார்த்தை சொல்லக்கூடாது, சாதக பாதங்கள் வேணால் சொல்லிக்கலாம். ஏன்னா என்றைக்குமே நான் தீமைன்னு சொல்ல மாட்டேன். நடப்புறதெல்லாம் இறைவன் செயல், நம்ம அதுக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். நன்மை தீமைகள் வந்து மனிதனால் அளவிட முடியாது, இறைவன் வந்து மனிதனுக்கு கொடுக்கறது. சரியா? ஆல்ரெடி ஃபிக்ஸ்டு, இங்கே எல்லாமே வந்து நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. நிர்ணயிக்கப்பட்டு விட்டு அந்தந்த காலகட்டத்தில் நன்மைகளும் தீமைகளும் நம்மளை சுற்றி நடக்குது. கிடைக்க வேண்டியது கிடைக்கிறது, போக வேண்டியது நம்மளை விட்டு போகுது. அதனால் நம்ம எல்லாமே ஏற்றுக்கிட்டு தான் வாழணும். ஸோ எல்லாம் இறைவன் செயல். இங்கே வந்து ஒரு அனுமான சாஸ்திரம், ஜோதிடத்தில் வந்து ஒரு அளவு வச்சு சொல்லலாம், கிரக நிலையில் சொல்லலாம். ஓகே, இப்போ வந்து சாதக பாதங்களை எடுத்துட்டோம்னா, சாதகங்கள் உங்களுக்கு வந்து இப்போதைக்கு கொஞ்சம் அந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு பின்னாடி நல்லா இருக்குங்க. செவ்வாய் பெயர்ச்சிக்கு பின்னாடி 7ஆம் தேதிக்கு பின்னாடி இந்த சனி வக்கரத்தினால உங்களுக்கு பிள்ளைகள் வச்சு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளால் ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஜூலை 7க்கு பின்னாடி தான் பிள்ளைகளோட திருமணம், வேலைவாய்ப்பு, அவங்களோட படிப்பு எல்லாம் நல்லாயிருக்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுபோக வந்து பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். தகப்பனால உறவு முறையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சொத்து பத்து வழக்கு இருந்தாலும் அது உங்களுக்கு தீர்ப்பாகும். கூடுதலாக வந்து தகப்பனுடைய ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். தகப்பன் வழியில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். தகப்பனாரோட தொழில் எடுத்து செய்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். மகாலட்சுமி யோகம் கிடைக்கும். கையில் காசு பணம் அதிகரிக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. விரயம் குறையும், அதுதான் பெரிய விஷயம். செலவுகள் குறையும், வருமானம் அதிகரிக்கும். கையில் காசு இருப்பு இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் நல்லா சேமிங்க. இதெல்லாம் வந்து உங்களை சுற்றி நடக்கிற சாதகமான விஷயங்கள். சாதகம் வந்து நல்ல படம், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மகாலட்சுமியோட அனுக்கிரகம் கிடைக்குது. லட்சுமியோட கடாட்சியம் பரிபூர்ணமாக கிடைக்குது. சரியா? அதனால் நல்லா காசு பணம் சேர்த்து வைப்பீங்க. ஒரு அதிர்ஷ்டம் கைகூடும். தொட்டக்காரியம் தொடங்கும். காரிய அனுகூலம் இருக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அரசு தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த சனியோட வக்கரம் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் சகோதர வழியிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சகோதர வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி இவங்களுடைய உறவு முறையில் நல்லபடியாக இருக்கும். விரயமும் குறையும். சரியா? தேவையில்லாத விரயம் குறையும். நீங்கள் அவசரப்பட்டு செய்கிற விஷயங்களில் அந்த பணம் போகும் பார்த்தீங்களா, தேவையில்லாமல் போகிற பணங்கள்லாம் ஓரளவு ஹோல்ட் ஆகும். அது பெரிய விஷயம். என்றைக்கு செலவு குறையுதோ அதே நமக்கு ஒரு சேவிங்ஸ் தான். அப்படி ஒரு நிலையெல்லாம் சனி பகவான் கொடுப்பார்.
ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்துக்கு வராரு. 2ஆம் இடம் வந்து தன குடும்ப வாக்குஸ்தானம். 2ஆம் இடத்துல வந்து அவர் என்ன சார் செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா, 2ஆம் இடம் ஒரு முக்கியமான இடம் தான். 2ஆம் இடத்துக்கு சனி பகவான் வக்கரமாகி வர்றதுனால 2ஆம் இடத்துக்கு வரப்போகிறது கிடையாது. 2ஆம் இடத்தை நோக்கி அவர் வர்றாரு. சரியா? அப்படி பார்க்கும்போது தனுசு ராசிக்கு வந்து உங்களுக்கு வந்து தூக்கத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். சரியா? தூக்கம் கெட்டு போகலாம். சரியா டயத்துக்கு தூங்குங்க. எப்போ? 29ஆம் தேதிக்கு மேலே, ஜூன் 29லேருந்து நவம்பர் 15 வரைக்கும் ஒரு 140 நாட்கள், 140 நாட்கள் இந்த பலன்கள் உங்களுக்கு இருக்கும். இந்த பலன்கள் அப்படியா சார் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் கிடையாது. ஏன்னா அந்த சனி பகவான் வக்கரமாற சனி பகவானை வந்து சூரியன் ஒரு தடவை பார்ப்பார். ஆவணி மாதம் வந்து பார்ப்பார். அந்நேரம் சனி பகவான் டிஸ்டர்ப் ஆவார். அந்நேரம் இந்த பலன்களுடைய தாக்கம் கூடவாகவும் குறைவாகவும் இருக்கலாம். ஏன்னா சனி பகவானுக்கு வந்து சுப தொடர்பு இல்லை. வக்கரமாய் பின்னோக்கி வருகிற சனி பகவானுக்கு சுப தொடர்பு இல்லை. சூரியன் பார்ப்பார், புதன் பார்ப்பார், சுக்கிரன் பார்ப்பார். இதில் புதன் சுக்கிரன் பார்க்கும்போது சனி பகவான் நல்ல பலன்களை கொடுப்பார். 140 நாட்களுமே ஒரே பலன்களை கொடுப்பாருன்னா இல்லை. இங்கே ஜோதிடர்கள் செய்கிற ஒரு பெரிய தவறுன்னு சொல்ல மாட்டேன். அதை ஒரு என்ன சொல்கிறது, அதுக்கு அந்த வாரத்துக்கு மறு வாரத்தை வர மாட்டேக்கு. ஜோதிடர் செய்கிற ஒரு காரியம் என்னென்னா, இந்த சனி வக்கர பயிற்சியே சொல்லிட்டு போயிடுவாங்க. அவர் வக்கரமாகி பின்னோக்கி வராரு, இதனால என்ன பலன் சொல்லிட்டு போயிடுவாங்க. அவர் மற்ற கிரகங்களால் பாதிக்கப்படுறாரா, பார்க்கப்படுகிறாரா, அவர் இயல்பு நிலையிலிருந்து மாறி தான் வராரு, அந்நேரம் வேறு எதுவும் மாற்றத்துக்கு உட்படுறாரா அப்படின்னு பார்க்கும் அதை யாரும் சொல்கிறதே இல்லை. அதுதான் வந்து எதிர்காலத்தை நோக்கி சொல்கிறது. அவர் இந்த 140 நாட்கள் நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் வக்கர நிலையில் இருக்கிறாரு. 140 நாட்கள் வேறு கிரகங்களுடைய சம்பந்தம் அவர் கிடைக்குதா, அதை வந்து ஆலோசனை பண்ணி தான் பலன் சொல்லணும். சரியா? அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு பையன் ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டான், ஃபஸ்ட்டு மிட்டமில் ஃபெயில் ஆகிட்டான், அதுக்காக நீ ஆனுவல் எக்ஸாமில் ஃபெயில் ஆயிடுவேன்னு சொல்ல முடியுமா? அது சொல்ல முடியாது. அவன் அடுத்த வர குவார்ட்டர்லேயே நல்ல மார்க் எடுத்துகிட்டு மேலே போயிடுவான். சரியா? அது மாதிரி தான் இங்கே வந்து எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கிற ஒன்றில் தான் நம்ம பலன்களை எடுத்து சொல்கிறோம். புதன் சுக்கிரன் வந்து சனி பகவானை பார்க்கும்போது சனி பகவான் நல்ல பலன்கள் பண்ணுவார். சூரியன் பார்க்கும்போது நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். இந்த காலகட்டத்தில் வந்து வேறு எந்த கிரகங்களும் அவர் பார்க்க போகிறது கிடையாது. செவ்வாயெல்லாம் வரமாட்டார். செவ்வாய் வர்றதுக்குள்ளேயே அவர் வந்து வக்கர நிவர்த்தியாகி மேற்கொண்டு முன்னோக்கி போயிடுவார். ஸோ அவருக்கு வந்து சுக்கிரன், புதன், சூரியன் இந்த கிரகங்களோட ஒரு சம்பந்தம் ஏற்படும். ஸோ 140 நாட்களில் வந்து இடையில சூரியன் பார்க்கும்போது 30 நாட்கள் டிஸ்டர்பன்ஸ் ஆவார். 30 நாட்கள் 30 நாட்கள் இருக்காது, ஒரு 10 15 10 நாட்கள் வந்து பெர்ஃபெக்டாக டிஸ்டர்பன்ஸ் ஆவார். சரியா? அந்த காலத்தில் நான் மறுபடியும் உங்களுக்கு வீடியோ போடுவேன். சூரியனால் அவர் டிஸ்டர்ப் ஆகும்போது உங்களுக்கு ஹைலைட் பண்ணுவேன். போதி ஜோதிடத்தில் அப்பப்போ நான் சொல்லுவேன். அதை வந்து அந்நேரம் கண்டிப்பாக ஹைலைட் பண்ணுவேன். அது ஆவணி மாதம் தான் நடக்கும். அதுக்குன்னு நாட்கள் இருக்குது. இன்றைக்கி வந்து ஆணி தான், ஆணி 8. இந்த நாள் நிறைய இருக்குது. நிறைய போட்டு நம்ம குழப்ப வேண்டாம். இங்கே பெரிய நடக்கிற தவறே அதான். மொத்தமாக சொல்லிட்டு போயிடுவாங்க, ஒப்பிச்சுட்டு போயிடுவாங்க. சனி வக்கர பயிற்சி, குரு பெயர்ச்சி 12 மாதத்துக்கு அப்படியே தான் இருக்குன்னா சத்தியமாக இருக்க போகிறது கிடையாது. இங்கே நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே இருக்குது. சந்திரன் எல்லாத்தையும் மாற்றி போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அப்படியே தோசையை புரட்டி போடுற மாதிரி புரோட்டா கல்லில் புரோட்டா புரட்டி போடுவாங்க பார்த்தீங்களா, கடையில் அப்படியே ஒரு 25 புரோட்டா போட்டுக்கிட்டு அப்படியே டக்கு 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 டக்குன்னு மாற்றி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா மாற்றி போடலன்னா சூடாகி கருகி போயிடும். அது மாதிரி தான் சந்திரன் மாற்றி போட்டுக்கிட்டே இருப்பார். இங்கே இன்றைக்கி வந்து அவர் மூல நட்சத்திரத்தில் இருக்கிறாரு.
அப்படியே அவர் வந்து நாளைக்கு வந்து பூராடம் போயிடுவார். மூல நட்சத்திரத்திலேருந்து சாயந்தரமே கிளம்பிடுவார். சரியா? சாயந்தரம் 7:30க்கு கிளம்பிடுவார். சாயந்தரத்துக்கு மேலே பூராட நட்சத்திரம். இப்படி சந்திரனுடைய நிலைப்பாடு மாறுது, அதுக்கேற்ற மாதிரி பலனும் மாறும். எதுக்கு சொல்ல வரேன்னா எதுவும் நிலையே கிடையாதுங்க. அதன்படி பார்க்கும்போது சூரியன் வரும்போது அவர் கொஞ்சம் நிலையில் மாற்றம் அடைவார். அதையும் உட்பட்டு பார்த்தோம்னா, எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா உங்களுக்கு தூக்கத்தில் சில பிரச்சனைகள் வரும். அகலக்கால் வைக்க வேண்டாம். ஆழமாக உழுங்க, அகலமாக உழுவாதீங்க. அகலக்கால் வச்சிங்கன்னா பிரச்சனை. எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக சேர இருந்தால் ஜனன ஜாதகத்தையும் தசாபுத்தியும் செக் பண்ணிக்கோங்க. அந்தரமும் பார்த்துக்கோங்க. சரியா? அந்தரத்தை பார்த்துட்டு தான் செய்யணும். அது ரொம்ப முக்கியம். அகலக்கால் வைக்காதீங்க. வாகனங்களை செல்லும்போது கவனமாக செல்லுங்க, அது ரொம்ப முக்கியம். வண்டி வாகனத்தில் போகும்போது வேகத்தை குறைச்சிக்கோங்க. தேக ஆரோக்கிய பிரச்சனைகள் வரலாம். என்னதான் வந்து உங்களுக்கு வந்து கையில் காசு பணம் சேமிப்பு எல்லாமே இருந்தாலுமே தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும். அதனால் நாள்பட்டவர்கள் வயதானவர்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ தான் வந்து ஏழரை சனின்னு காராகரத்துலேருந்து வெளியே வந்திருக்கிறீங்க. ஏழரை சனி முடிஞ்சு தனுசு ராசினியர்கள் நொந்து நூலாகி வெளியே வந்திருக்கிறீங்க. அது உண்மைதான். ஏன்னா ஏழரை சனியில் அந்தளவு கஷ்டப்பட்டீங்க. இன்னும் சில பேர் கஷ்டப்படுறாங்க. சனி திசை நடக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் அதுக்கு வீடியோ போடுறேன். நான் குருவை பற்றி கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன். சனி திசையை பற்றி கண்டிப்பாக வீடியோ போடுறேன். அது இந்த வக்கர காலத்திலே போடுறேன். இன்னும் நாள் நிறையா இருக்குது. 140 நாட்கள் வந்து இருக்குது. இந்த இடைப்பட்ட காலத்திலே சனி பகவானுடைய நிலைமையை பற்றி சொல்கிறேன் நான். அவருடைய இயல்பு, நிலைமை, உங்கள் ராசிக்கு அவர் எப்படி சம்மந்தப்படுறாரு, தசாபுத்தியை பற்றி சொல்கிறேன். ஓகே, நம்ம பலனுக்குள்ளே வருவோம். தேக ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் தகப்பனார் குடும்பத்திலேயும் சில பிரச்சனைகள் வரலாம். அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். அது இடையில அந்த பிரச்சனை சரி பண்ணாலுமே சில பிரச்சனைகள் வரும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. தகப்பன் வழி ஒரு முறையில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. அதனால் குடும்பத்தில் சில சிக்கல்கள், விரிசல்கள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாயை ரொம்ப கட்டுத்துக்கணும். ரொம்ப பேசக்கூடாது. வாயை கட்டுப்படுத்திக்கணும். சரியா? வாயை கொடுத்து மாட்டிக்கூடாது. பேச்சில் ரொம்ப நிதானம் இருக்கணும். பேச்சில் வந்து ரொம்ப நிதானமாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. பேச்சு வந்து ரொம்ப முக்கியம். குறிப்பாக உத்தியோகத்துக்கு போகிறவங்க, தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேசி பிழைக்கிறவங்களும் கவனமாக இருக்கணும். பேச்சில் வந்து நிறைய பேர் குறை கண்டுபிடிச்சிருவாங்க. கவனமாக இருக்கணும். சரியா? பேச்சில் வந்து ரொம்ப நிதானமாக இருக்கணும். அதுபோக வந்து சண்டைக்கு செல்லக்கூடாது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாதானமாக போயிருங்க. அப்படி யாருனாச்சும் உங்களை சீண்டாங்கன்னா கண்டுக்காமல் போயிருங்க. சரிப்பா, நீ தான் கெட்டிக்காரன், நான் என் வேலையை பார்த்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வாபஸ் பண்ணிடுங்க. இடத்த விட்டு நகர்ந்து போயிருங்க. எந்த பிரச்சனைக்கும் வந்து ரியாக்ட் பண்ணாதீங்க. ரிஸ்க் எடுக்காதீங்க. அது ரொம்ப முக்கியம். ரிஸ்க் எடுத்தீங்கன்னா அது வம்பு தும்பு வழக்கு சண்டைன்னு போய்கிட்டே இருக்கும். அது நல்ல விதமாக பார்க்கப்பட மாட்டாது. ஏன்னா 7ஆம் தேதி வரைக்கும் செவ்வாயும் சரியில்லை. அதுக்கு முன்னாடி சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருவார். 29 ஜூன்லேயே வக்கரம் அடைஞ்சிருவார். செவ்வாய் 7ஆம் தேதிக்கு மேலே தான் போகிறாரு. ஏன் செவ்வாய் இங்கே சொல்கிறேன்னா, அவர் 5ஆம் இடத்துலேருந்து சனி பார்வையில் இருக்கிறாரு. ஸோ 29ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும், ஜூன் 29லேருந்து ஜூலை 7 வரைக்கும் ரொம்ப குருஷியலாக இருக்கும். ஒரு 8 நாட்கள், 8-9 நாட்கள் கொஞ்சம் குருஷியலாக இருக்கும். கவனமாக இருக்கணும். சரியா? இதுதான் ஜோதிடம். இந்த ஒரு 8 நாளைக்கு சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு வாரத்துக்கு சொல்கிறேன்ல, இந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
இதுலேயும் க்ளோஸாக சொல்லலாம். சரியா? அதுக்கு வந்து நாள் பலன்கள் மாதிரி போயிடும். அதுக்கு மற்ற கிரகத்தையும் பார்க்கணும். பட் ஆவரேஜாக சொன்னோம்னா ஒரு வாரத்துக்கு கவனமாக இருக்கணும். ஏன்னா முக்கியமான 2 கிரகங்கள் வந்து சரியில்லை. சனி பகவானும் வக்ர நிலை பின்னோக்கி வராரு, அதே நேரத்தில் செவ்வாயை பார்க்குறாரு. ஓகேவா? பின்னோக்கி வந்து தான் பார்க்குறாரு. அந்த அளவுக்கு அதில் வீரியம் இருக்காது. இருந்தாலும் செவ்வாய் ஒரு பாவகிரகம், சனி பகவான் ஒரு பாவகிரகம். 2 பேரும் ஆட்சி பெற்றிருக்கிறாங்க. அதான் பெரிய ப்ளஸ்ஸு. இவர் மூலத்துரிகோணம் ஆட்சி பெற்றிருக்கிறாரு, அவர் மூலத்துரிகோணம் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. செவ்வாய் மூலத்துரிகோணம் ஆட்சி பெற்று கும்பத்தில் இருக்கிறாரு, மேசத்தில் இருக்கிறாரு. சனி பகவான் மூலத்துரிகோணம் ஆட்சி பெற்று கும்பத்தில் இருக்கிறாரு. ஓகே, யார் மனதையும் புண்படுத்தாதீங்க. நீங்கள் பேச்சினாலுமே கூட குறைய பேசினாலுமே பிறர் மனசை புண்படுத்துகிற அளவு பேசாதீங்க. அது வந்து நல்ல விஷயம் இல்லை. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதையும் யோசித்த பிறகு முடிவெடுங்க, அது ரொம்ப முக்கியம். பேசினா கூட போயிடும், ஆனால் டிசிஷன் எடுக்கிறதுல வந்து சில பிரச்சனைகள் வரும். அதனால் டிசிஷன் எடுக்கும்போது டிஸ்கஷன் பண்ணிக்கோங்க. Discussion is the main solution of decision. ஒரு காரியத்துக்கு டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி 4 பேர்கிட்ட பேசிட்டு எடுத்தீங்கன்னா அந்த காரியம் நல்லபடியாக இருக்கும். நல்லதோ கெட்டதோ பேசி முடிவு பண்ணுங்க. அதே மாதிரி சிலருக்கு வந்து தேக ஆரோக்கிய பிரச்சனை வரலாம், மனப்பிரச்சனை வரலாம், மனநல பிரச்சனைகள் வரலாம், மென்டலி டிஸார்டர் ஆகலாம். அதுக்காக வந்து வேறு மாதிரிலாம் இல்லை, கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கும். சரியா? மனக்குழப்பம் இருக்கும். ஒரு காரியத்தை செய்யவா வேண்டாமான்னு தடுமாற்றத்தில் இருப்பீங்க. சில பேருக்கு கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா வயிற்றுக்கு நிறைய தண்ணி குடிங்க. ரொம்ப சுட்டிங் ஆனாலும் தண்ணி குடிங்க. உடம்பு நல்லபடியாக பார்த்துக்கோங்க. இளநீர் குடிங்க. நல்ல குளிர்ச்சியான பொருட்களை சாப்பிடுங்க. கிட்னி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? பணம் எவ்வளோ வந்தாலும் செலவு ஒரு பக்கம் குறைஞ்சாலுமே ஒரு ஏக்கதாக்கத்தோடு தான் இருப்பீங்க. சரியா? குடும்பத்தில் வந்து ஒரு இது இருக்கும், ஒரு நிறைவேறாத சூழ்நிலையாக தான் இருக்கும். ஸோ இந்த சனி பகவானோட வக்கர பயிற்சின்னு சொன்னால் கூட உகந்தது தான். வக்கர பயிற்சிங்கிறது கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இதில் வேறு சூரியன் வேறு பார்ப்பார், அந்நேரம் ரொம்ப சனி பகவான் டிஸ்டர்பன்ஸ் ஆவார். ஸோ அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இந்த சனி வக்கரம் வந்து அந்த அளவுக்கு தனுசு ராசிக்கு சரியில்லை. சரியா? 29/6/2024 15/11/2024 வரைக்கும் கவனமாக இருக்கணும். தமிழில் சொல்கிறதா இருந்தால் ஆணி 15லேருந்து ஆணி 15 சனிக்கிழமையிலிருந்து ஐப்பசி 25, ஆமாம், வெள்ளிக்கிழமை வரைக்கும் கவனமாக இருக்கணுங்க. நான் சொன்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பெருசாலாம் ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது, இருந்தாலும் கவனமாக இருக்கும். சனி பகவான் வந்து ஒரு மெதுவாக நகர கிரகம், ஸ்லோவாக தான் போவார். ஸ்லோ அண்ட் ஸ்டெடிஸ் வின் the ரேஸ்ன்னு சொன்ன மாதிரி நின்று தான் பலன்கள் கொடுப்பார். அதை அவர் கொடுத்துட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை கழிக்கிறது வந்து ரொம்ப நாளாகும். அவர் இந்த காலகட்டத்தில் எதனாச்சும் ஒரு அசம்பாவிதமான பலன்களை கொடுத்துட்டாரு, அசாத்தியமான பலனை கொடுத்துட்டாரு, ஒரு பாதகத்தை பண்ணிட்டாருன்னா அதுலேருந்து சடனாக ரிகவரி ஆக முடியாது. அதுதான் இங்கே மெயின் சப்ஜெக்ட்டு. சனி பகவானுக்கு எல்லோரும் பயப்படுறது காரணம் என்னென்னா, அவர் சில தீங்கை கொடுத்துட்டாருன்னா அதுலேருந்து ரிகவரி ஆகிறது ரொம்ப கஷ்டமாகும். ஏன்னா அதை வந்து ரொம்ப நாளாகும். மற்ற கிரகங்கள் கொடுக்குற பாதகங்கள் வந்து டக்குன்னு கொஞ்ச நாள் சரியாக போயிடும். காய்ச்சல் அடிச்சுன்னா பேராசிட்டமால் போட்டோம்னா டக்குன்னு உடனே ரிகவரி ஆயிரும்.
அது உடலுக்கு ஏற்ற மாதிரி. அது மாதிரி தான் சில கிரகங்கள் வந்து டக்குன்னு பிரச்சனையை கொடுக்கும், பிரச்சனையிலேருந்து தீர்வும் கொடுத்துரும். ஆனால் சனி பகவான் அப்படி இல்லை. அவர் ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டாருன்னா அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். It will take more time. சரியா? ரெக்கவரி ஆகிறதுக்கு டைம் ஆகும். அதனால தான் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அவருக்கும் ஒரு கிரேஸ் இருக்குது, ஒரு பயம் இருக்குது அவர் மேலே. அதனால் அப்பேற்பட்ட சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை நோக்கி நகர்ந்து வர்றதுனால குடும்பத்தில் கவனமாக இருங்க, எல்லாத்துக்கிட்டும் அன்பாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க, ரொம்ப பேசாதீங்க. அதுபோக ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் நல்லா படிங்க, கல்வியில் கவனமாக இருங்க. இப்போ தான் ஸ்கூல் திறந்துருக்குறாங்க, படிப்பை அன்றாட போசனை படிங்க. டியூஷனுக்கு போகிறதா டியூஷனுக்கு போங்க. தாய் தகப்பன் பேச்சை கேளுங்க. கண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை பாருங்கள். கண்கள் ஏதோ பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே கவனிங்க. பேச்சில் நிதானமாக இருங்க. பேசி பழைக்கிறவங்களாம் கவனமாக இருங்க. டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, அப்புறம் பட்டிமன்ற பேச்சாளர்கள், நடுவர்கள், மேடை பேச்சாளர்கள், எங்களை போன்ற ஜோதிடர்கள், டப்பிங் குரல் கொடுக்குறவங்க, பின்னணி பாடகர்கள், இப்படி பேசி பொழைக்கிறவங்க, பேச்சை முதலீடாக பண்ணி இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். ஏன்னா அதில் பிரச்சனை வந்துச்சுன்னா பொழப்பே போயிடும். சரியா? அதனால் கவனமாக இருக்கணும், பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வந்து சுப தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா 2ஆம் இடத்துக்கு சுப தொடர்பு இருக்குது. 2ஆம் இடத்துக்கு சுப தொடர்பு இருக்குது. ஆனால் சனி பகவானுக்கு இல்லை. அதான் பெரிய பிரச்சனை. ஏன்னா 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, வஞ்சகமின்றி பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்தாலுமே அவர் 9ஆம் பறவை 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். என்னதான் பிரச்சனை ஆனாலுமே சரி, குடும்பத்தில் எந்த குழப்பமும் வராது. குடும்பத்துக்குள்ளே குழப்பம் வரும், ஆனால் குடும்பத்தை விட்டு யாரும் போக மாட்டீங்க. குடும்பத்தை விட்டு யாரும் எதுவும் பெருசாலாம் ஒன்றும் இது ஆகாது, அது டைவர்ஷன் ஆகாது, பிரிவினை இருக்காது. ஏன்னா 2ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது, குரு பார்க்குறாரு. குரு பார்க்க கோடி நன்மை. இதுதான் ஜோதிடம். இங்கே ஏதோ ஒன்று நடக்கும்போது ஒரு கிரகம் வந்து அப்படி லைட்டாக ஷோல்டர் கொடுக்குது, தூக்கி நிப்பாட்டுது. சனி பகவான் 2ஆம் இடத்தை நோக்கி வந்தாலுமே அவருடைய எஃபெக்ட் இருந்தாலுமே 2ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால அந்த இடம் வந்து பரிசுத்தமாயிரும். சரியா? இருந்த போதிலும் நீங்கள் வந்து நான் சொன்ன விஷயத்தில் கவனமாக இருங்க. குரு பார்க்குறாருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இருக்கக்கூடாது. சரியா? ஏன்னா சனி பகவான் சில காரியத்தை பண்ணத்தான் செய்வார். ஆனால் குரு பார்வை இருக்கிறதுனால நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். ஓகே நேயர்களே, சனி பகவானுடைய வக்கர பயிற்சியை பற்றி ஓரளவு சொல்லியிருக்கிறேன். இடையில வந்து மற்ற கிரகங்கள் அவர் பார்க்கும்போது, அவரோட சம்மந்தப்படும் போது கொஞ்சம் பலன்கள் வித்தியாசப்படும், ரிவைஸ் ஆகும். அதையும் அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். இதை மைண்டில் வச்சுக்கோங்க. சொன்ன வாரத்தில் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது, இல்லாமலும் இருக்காது. சிலருக்கு சில இது போய் புரியும், சரியா? சிலருக்கு சில பலன்கள் சேரும். அதுபோல் சனி திசை நடக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வயதானவர்களுக்கு சனி திசை நடக்கும். சனி திசை நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வக்கரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்த்துக்கள். வழிபாடு, சிவன் கோயிலுக்கு போங்க. ஜூன் 29ஆம் தேதிக்கு மேலே வாரம் ஒரு நாள் சனிக்கிழமை சிவன் கோயிலுக்கு போய்ட்டு சிவபெருமானை கும்பிட்டு சனி பகவானுக்கு வழக்கு போட்டு வாங்க. வாரம் போக முடியல சார் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு தடவை போங்க.
எறும்பு புத்துக்கு இது போடுங்க, சாப்பாடு போடுங்க. அரச மரத்தடியில் இருக்க எறும்பு புத்துக்கு பச்சரிசி, தூள் சக்கரை கலந்து, எள்ளு கலந்து கூட போடலாம். சரியா? அதை ஒரு அந்த தீன்மண்டத்தை வந்து இந்த எறும்புகளுக்கு போட்டிங்கன்னா அது நல்ல விதமாக பார்க்கப்படும். கருப்பு கலர் நாய்களுக்கு ரொட்டி பிஸ்கட் கொடுங்க. இதெல்லாம் அன்றாட நம்ம செய்கிறதான். இதுக்காக தனியாக நம்ம தேடி போக வேண்டாம். சரியா? நம்மளை அக்கம் பக்கத்தில் இதெல்லாம் இருக்க தான் செய்யும். அதை வச்சே நான் சொல்லுவேன். பெருசாலாம் நீங்கள் காசி போங்க, ராமேஸ்வரம் போங்க, அங்கே போங்க, இங்கே போகலாம் வேண்டாம். வீட்டு பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கே போகலாம். சிவன் கோயில் இல்லைன்னா விநாயகர் கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். காக்காக்கு சாப்பாடு வைங்க. சின்ன சின்ன காரியத்தை பண்ணுங்கள். ஏதோ ஒன்று பண்ணாலே போதும். நான் ஒரு 5-6 சொல்கிறேன், அதில் ஏதோ ஒன்று பண்ணால் கூட போதும். அது உங்கள் கையால் செய்யணும். நீங்கள் அதுக்கு மெனக்கெட்டு போய் செய்யணும், அவ்வளோதான். நீங்கள் வந்து நீங்களாக போய் செய்யணும். அதுக்கு வந்து ரெப்ரசன்ட் வைக்கக்கூடாது. ஒரு வேலைக்காரங்கிட்ட சொல்லி எப்பா நீ போய் செய்ப்பான்னு சொல்லக்கூடாது. நீங்கள் போய் செய்யணும். ஏன்னா சனி பகவான் கர்மகாரகன், கர்மத்தை கழிக்கிறவர் அவர் தான். நவகிரகங்களே அவருக்கு ஒரு பெரிய கிரேஸ் வந்து கர்மத்தை கழிக்கிறவர் தான். எந்த செயலாக இருந்தாலும் அதுக்கு எதிர்வினையாக இருந்தாலும் சரி, நேர்வினையாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து பலனை கொடுக்குறவர் சனி பகவான் தான். அதனால அந்த கர்மத்தை நீங்கள் தான் கழிக்கணும். சரியா? அதை மனசில் வச்சுக்கோங்க. இது ஒரு சின்ன வார்த்தையாக தான் சொல்லிட்டு போகிறேன் போக்கிற போக்கில். ஆனால் இதோட அர்த்தம் பயங்கரமான ஒன்று. கர்ம பலனை கழிக்கிறவர் வந்து சனி பகவான் தான். அது கணக்கு பார்க்குறவர் அவர் தான். அந்த நவக்கிரகங்களே அவருக்கு தான் அந்த தகுதி இருக்குது. ஓகே நேயர்களே, இந்த பரிகாரத்தை செய்யுங்க, வழிபாடும் பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சகல சௌபாகியத்தையும் சகல ஐஸ்வர்யத்தையும் சகல நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து நலங்களையும் வளங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.